உலகம் முழுவதும் ஏராளமான ரசிகர்கள் பல சாதனைகளையும் நாளை பல சரித்திரங்களை படைப்பார் என்று வியந்து பார்த்த விளையாட்டு வீரர் மன்னார் மண் தந்த டக்சன் பியூஸ்லஸ் மிகச் சிறந்த கால்பந்தாட்ட வீரர்களில் ஒருவர். மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையில் கல்வி கற்ற பியூஸ்லஸ் பாடசாலை காலத்தில் பதினொரு வயதுக்குட்பட்ட கால்பந்தாட்ட அணியில் இடம் பிடித்து மாவட்டம், மாகாணம், தேசியம் என பலதரப்பட்ட போட்டிகளில் விளையாடி வெற்றி பெற்று தன் சாதனை பயணத்தை ஆரம்பித்தவர். நாற்பத்து ஐந்தாவது தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வடமாகாண அணி கால்பந்தாட்ட போட்டிகளில் தங்கம் வென்று வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியது. வடமாகாண அணியில் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த வரலாற்று சாதனையில் தன் பங்கையும் வழங்கியவர். பல்வேறு கட்டங்களை தாண்டி New Youngs, Colombo F C, T C sports club என பல கழகங்களில் விளையாடிய பியூஸ்லஸ் இலங்கை தேசிய அணியில் இடம் பிடித்து கால்பந்தாட்ட உலக கிண்ண கோப்பைக்கான தகுதிகான் போட்டியில் இலங்கை தேசிய அணியில் பங்கேற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியவர். எஸ் ஏ எஃப் எஃப் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் இந்திய அணியுடனான போட்டியில் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சிறந்த வீரருக்கான விருதை பெற்றவர். மிக பிரபலமான வீரருக்கான கருத்து கணிப்பில் ரனரப்பாக தெரிவு செய்யப்பட்டவர். மாலைதீவில் வலன்சியா கழகத்திற்காக தன் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியவர் டக்சன் பியூஸ்லஸ். தன்னை போல பல வீரர்களை உருவாக்க வேண்டும் என்ற உயர்ந்த இலக்கை கொண்ட எம் தாயக வீரனின் மரணத்தின் பின்னுள்ள மர்மம் விலக்கப்பட வேண்டும். சாதனை வீரன் யோகேந்திரன் டக்சன் பியூஸ்லஸிற்கு அஞ்சலிகள்.